Welcome back to Deva spoken English. Vaanga English பேசலாம். இன்றைக்கி என்ன நம்ம விஷயம் பார்க்க போகிறோம்னா, சில தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஒருத்தரை பார்த்து அவர் நகம் நிறைய வச்சுருக்காரு. அப்போ நீங்கள் சொல்லணும், அந்த நகத்தை கட் பண்ணுங்கன்னு சொல்லணும். எப்படி சொல்லுவோம்? நார்மலாக என்ன சொல்லுவோம்? கட் ஆஃப் your nails அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நகம் முழுவதையுமே கட் பண்ணி விடு அப்படிங்கிறது அதோட மீனிங். அதுக்கு பதிலா எப்படி சொல்லலாம்? Pare your nails, P A R E, pare your nails or pare your finger nails அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவனை அடி அடின்னு அடித்து துவைச்சிட்டாங்க, சரியான அடி கொடுத்தாங்க அப்படின்னு எப்படி சொல்லுவோம் இங்கிலீஷில்? They beat him black and blue. They beat him black and blue. நம்ம அடிக்கடி தமிழில் சொல்கிறது உண்டு, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலை. இங்கிலீஷ் எப்படி சொல்லுவோம்? Many a slip between the cup and the lip. Many a slip between the cup and the lip. இன்னொன்று நம்ம எல்லாரும் தெரிஞ்ச வார்த்தை suicide. இந்த சூசைடுங்கிறது ஆங்கில வார்த்தை அல்ல. It has come from Latin. Latin மொழியிலிருந்து வந்தது. சு அப்படின்னா தான், தனது, தன்னைன்னு சொல்கிறோம்ல, சு. சைடு அப்படின்னா கொலை, அதாவது இன்ஃபேன்டிசைடு அப்படின்னா குழந்தையை கொல்றது. அந்த மாதிரி சொல்லும் பொழுது suicide அப்படின்னா தானாக தன்னை கொலை செய்வது. இது வந்து சூங்கிற வார்த்தை லாட்டின் மொழி, சைடுங்கிற வார்த்தை இங்கிலீஷ் மொழி, ரெண்டும் சேர்ந்து suicide அப்படிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு கிடைச்சது. இன்னொன்று முக்கியமான ஒன்று பார்த்துருப்பீங்க, இங்கிலீஷில் க்யூ அப்படிங்கிற வார்த்தை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த க்யூக்கு பக்கத்தில் வேறு எந்த ஒரு லெட்டர்ஸுமே இருக்காது எக்ஸப்ட் you. யோசிச்சு பாருங்கள், க்யூ பக்கத்தில் யூவை தவிர மற்ற எந்த வார்த்தையுமே எந்த ஒரு லெட்டருமே அதில் போட முடியாது. ஏதாவது எக்ஸப்ஷன் இருக்கலாம், பட் வெரி ரேர். பாருங்களேன், queen, quick, quiz, question, queue, there's a long queue, quality, quiet. இது மாதிரி க்யூக்கு பக்கத்தில் we can use U only. அது தவிர மற்ற வார்த்தை மற்ற லெட்டர்ஸ் போட்டு நம்ம அதை பயன்படுத்த முடியாது. ஒன் மோர் பார்த்தீங்கன்னா, இந்த கேங்கிற வேர்டு ஆரம்பித்தா கே பக்கத்தில் என் இருந்தால் அந்த கே சைலண்ட் ஆயிரும். கே பக்கத்தில் என்னோட ஒரு வார்த்தை இருந்தால் அது சைலண்ட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் கேஎன்ஓடபிள்யூ, நம்ம இக்னோன்னு சொல்ல மாட்டோம், no. Knowledge. Knight, K N I G S T, knight rider அப்படிம்பாங்க. Knight அப்படின்னா குதிரை வீரன் அர்த்தம். Knight. Knife and knees, முழங்கால்கள், முழங்கால் நீங்கிறோம்ல, இது மாதிரி கேக்கு பக்கத்தில் எண் வந்தால் கே வந்து சைலண்ட் ஆயிரும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான், சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு you will get confident, will be very happy. இன்னொன்று பாருங்களேன், ட்ரிங்க் அப்படின்னா குடிக்கிறது. அதிகமான மது அருந்துபவரே ட்ரிங்கர் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லுவாங்க? ட்ரங்கார்டு அப்படி சொன்னாங்கன்னா drunkard, oh is a drunkard. அவன் அதிகமாக மது பிரியன், மது குடிப்பவன், ட்ரங்கார்டு. இப்போ நான் நடந்து வந்தேன்னு சொல்கிறது என்ன சொல்லுவான்? I came by walk அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. I came by foot அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி சொல்லணும் அப்படின்னா I came on foot, I came on foot அப்படி தான் சொல்லணும். ஒருத்தர் வந்து கொஞ்சம் குட்டையாக இருக்கார், அவரை போய் he is small man அப்படின்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? Is a short man, is a short man. ஒரு ஸ்டூடெண்ட்டு உங்கள் வகுப்புக்கு வரவில்லை, அப்போ ஆஸ் அ டீச்சராக என்ன சொல்லுவீங்க? The student absented himself from the class. The student absented himself from the class. So இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ரெகுலராக பாருங்கள். You will get very good idea. Like பண்ணுங்கள், யாருக்கு தேவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, all the best.